Hi students, welcome to Mmaths. ஆறாம் வகுப்பு கணிதம் பருவம் 3 இயல் 1 பின்னங்கள் இவற்றை முயல்க. Page number 18. First option சுருக்குக 35 இன்ட்டு 3/7. சுருக்குகன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இதை அடிக்கலாம். 4 7 7 5 7 35. ஓகேவா? அப்போ 5 3 15. ஆன்சர் என்ன வரும்? 15. 15இல் 1/5இன் மதிப்பினை காண்க. 15 இன்ட்டு 1/5ன்னு எழுதுனோம்னா 15இல் எத்தனை 1 பை, அதாவது 1/5இன் மதிப்பு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு 15. இப்போ ஆன்சர் என்ன வரும்? 3. ஆன்சர் என்ன வரும்? 3. அடுத்தது பாருங்கள், 3/4. 1 3/4இல் 1/3இன் பங்கு என்ன? அதுவும் இதே மாதிரியே தான். 3/4இல் 1/3இன் பங்கு. இந்த 3 3ஐயும் நம்ம அடிச்சிருவோம். விடை வந்து நமக்கு 1/4 வரும். சரியா? இதில் 7 3/4ஐ 5 1/2ஆல் பெருக்குகன்னு டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது. இப்போ 7 நாங்க 28, 28 ப்ளஸ் 3 என்ன வரும்? 31. 31/4 இன்ட்டு 5 2 10, 10 ப்ளஸ் 1 11, 11/2. இதை வந்து பாருங்கள், அடிக்க முடியாது. ஸோ பெருக்கி தான் நம்ம போடணும். சரியா? இதை பெருக்கும் போது நமக்கு என்ன விடை வரும் அப்படின்னா, ஓகே, இப்போ 31ஐயும் ஃபஸ்ட்டு 11ஐயும் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். 1 1 are 1, 1 3 are 3, 1 1 are 1, 1 3 are 3, 1 4 3 வருதா? அப்போ 3 4 1/8 வரும். ஆன்சர் என்ன வரும்? 3 4 1/8. அடுத்தது நெக்ஸ்ட்டு உள்ள இவற்றை முயல்க கணக்கையும் நம்ம பார்த்துடலாம். பேஜ் நம்பர் 21. 18இல் எத்தனை ஆறுகள் உள்ளன? 18இல் எத்தனை ஆறுகள் உள்ளன அப்படின்னா அது நம்ம வந்து வகுக்கணும். சரியா? 18ஐ ஆறால் நம்ம வகுக்கும்போது ஓர் ஆறு ஆறு மூணு ஆறு 18. அப்போ விட என்ன வரும்? 3 ஆறுகள் உள்ளன. புரிஞ்சிச்சா? அப்போ 10இல் எத்தனை 5 இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? டக்குன்னு 2 5. அப்போ என்ன செய்யணும்? வகுக்கணும். வகுத்து தானே அதை நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இது. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், 5இல் எத்தனை 1/4கள் உள்ளன? அதான் எத்தனை கால் உள்ளதுன்னு கேட்குறாங்க. சரியா? இதுவும் என்ன செய்யணும்? வகுக்கணும். இப்போ 5 வகுத்தல் 1/4. இது டேரெக்டாக நம்பர்ஸ் வந்ததுனால போட்டுட்டோம். இதே மாதிரி பின்னமாக இருக்கிறதுனால இப்படி எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி நீங்கள் எல்லா சமயம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த வகுத்தலை பெருக்கலாக மாற்றிட்டு இங்கே வந்து தலைகீழியாக மாற்றுவோம். 4/1 மாற்றிக்கலாம். இங்கே 1 இருக்கிறதுனால நான் எழுதலை. அப்போ 5 4 20. சரியா?
மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், 1/3 வகுத்தல் 5. கீழே எதுவும் இல்லைன்னா நம்ம 1 இருக்கிறதா வச்சுக்கணும். இப்போ 1/3 இன்ட்டு 5/1 மாற்றும் போது என்னவா மாறும்? 1/5 மாறும். இப்போ விடை என்ன? 1/15, 1/15. அடுத்தது அதே பேஜ் நம்பரில் உள்ள ஒரு 3 ஆப்ஷன். 5 வகுத்தல் 2 1/2 மதிப்பு கேட்குறாங்க. சுருக்குகன்னு ஒரு வகுத்தல் கணக்கு தான் அதுவும். 8 1/2 4 1/4 வகுக்க சொல்கிறாங்க. 5 வகுத்தல் 2 1/2. இப்போ அது வந்து கலப்பு பின்னத்துலேருந்து மாற்றிடுவோம் ஃபஸ்ட்டு. 2 2 4, 4 + 1 5. அப்போ 5/2 வகுத்தலை பெருக்கலாக மாற்றணும். இப்போ 2/5 இது மாறிடும். இப்போ இந்த அஞ்சையும் இந்த அஞ்சையும் நம்ம அடிச்சிட்டோம்னா விடை என்ன வந்தது? 2. சரியா? அடுத்த ஆப்ஷன் சரி 2. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சுருக்குக, அதுவும் வகுத்தல் தானா, சுருக்குகன்னு கொடுத்துருக்காங்க. 1 அதாவது 1.5 வகுத்தல் 6. இப்போ அதை கலப்பு பின்னத்தை மாற்றிடலாமா? 1 2 2, 2 + 1 3, 3/2 வகுத்தல் 1/2. 3/2 பெருக்கல் இது வந்து தலைகீழாக மாறும்போது 2/1, ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ஆன்சர் என்ன வரும்? 3. மூணாவது ஆப்ஷன் 8 1/2 4 1/4 வகுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 8 2 16, 16 + 1 17, 17/2 வகுத்தல் நன்னாங்கு 16, 16 + 1 17, 17/4, 17/2 வகுத்தல் வந்து பெருக்கலாக மாறும்போது இங்கே வந்து தலைகீழாக மாறுமா? 17 17 இங்கே நம்ம அடிச்சிடலாம். இங்கே 2 இருக்குது, ஓர் 2 2 2 2 4. அப்போ விட என்ன வந்துச்சு? 2. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த சம்மெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.